அனைவருக்கும் வணக்கம். sreeramajayam. நாம் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தந்தை சொல்லே மந்திரம். தசரத மன்னர் ரொம்ப வருஷமாக குழந்தைங்களே இல்லாமல் இருந்தாங்களாம். அப்போ குலகுருவோட ஆலோசனைப்படி புத்திர காமேஷ்டிங்கிற யாகத்தை செஞ்சு 4 புதல்வர்களை பெற்றுக்கிறாங்க. அவங்கள 5 வயசுல கல்வி கற்க குருகுலம் அனுப்புகிறாங்க. அதுக்கு குழந்தைங்களும் தந்தை சொல்லே மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு குருகுலம் போகிறாங்க. அதுக்கப்புறமா விஸ்வாமித்திரரோட வேண்டுகோளை ஏற்று அவரது யாகம் காப்பதற்காக தசரத மன்னரும் அவங்கள அனுப்பி வைக்கிறாரு, ராமரையும் லட்சுமணனையும். அதுக்கும் அவங்க வந்து தந்தை சொல்லே மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்தபடியா ராமபிரானுக்கு பட்டாபிஷேகம் பண்ணலான்னு சொல்லி தசரத மன்னர் முடிவு பண்ணுறாரு. அதுக்கு ராமர் ஆரம்பத்தில் மறுக்கிறாங்க. அதுக்கு தசரத மன்னர் சொல்கிறாங்க, எனக்கு வயசாகிடுச்சு, அதனால் இந்த பொறுப்பை நீ ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னதும் ராமபிரான் வந்து தசரத மன்னரோட கட்டளைக்கு ஏற்ப தந்தை சொல்லை மந்திரம் அப்படிங்கிறத ஏற்றுக்கிட்டாரு. அதுக்கு அடுத்தபடியாக கைகேயியோட 2 வரத்தினால 14 வருஷம் நீ வனவாசம் போகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ண வேண்டிய சூழ்நிலை தசரத மன்னருக்கு ஏற்பட்டுச்சு. அப்பவும் தந்தை சொல்லே மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அதை முக மலர்ச்சியோட சந்தோஷமா ஏத்துக்கிறாரு. எப்படி ஏத்துக்கிறாருன்னா, பூத்த செந்தாமரை பூ எவ்வளோ அழகா இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த பொலிவையும் அழகையும் ராமபிரானின் திருமுகம் வென்று விட்டதாம். அந்த அளவுக்கு அவர் சந்தோஷமா அதை வந்து ஏத்துக்கிட்டாரு, தந்தை சொல்லே மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியா சீதா பிராட்டியை மீட்ட பிறகு ராமபிரான் சீதா பிராட்டியை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். எவ்வளோ எல்லாருமே வந்து ஏத்துக்கங்கன்னு சொல்லியும் சிவபிரான் எல்லாரும் சொல்றாங்க, ஆனாலும் அவர் வந்து ஏத்துக்கலை. இப்போ வந்து சொர்க்கத்திலிருந்து தசரத மன்னர் வந்து ராமபிரானை கட்டி தழுவி அழுகிறாரு. 2 வரத்தினால தான் நான் இப்படி பண்ணிட்டேன், கைகேயியோட 2 வரத்தினால தான் நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அழுது, சீதா வந்து தூய்மையானவள், அவளை நீ ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லி தசரத மன்னர் சொன்னதுக்கு அப்புறமா தான் ராமபிரான் தந்தை சொல்லே மந்திரம் அப்படின்னு சொல்லி சீதா பிராட்டியை ஏற்றுக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா சூழ்நிலையிலையுமே ராமபிரான் வந்து தந்தை சொல்லே மந்திரம் அப்படின்னு சொல்லி வாழ்ந்திருக்காங்க. அந்த மாதிரி நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையிலையும் தந்தை சொல்லே மந்திரம் அப்படிங்கிற வேண்டுகோளை நம்மளும் ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.